பெருநிறுவனங்களின் நாட்காட்டியில் சில தருணங்கள் இருக்கின்றன. அவை வெறும் வணிக அறிவிப்புகள் அல்ல, நம் நம்பிக்கையை திட்டமிட்டு கொலை செய்யும் சடங்குகள். அதிகாரத்தில் இருப்பவர்கள் பளபளப்பான மறுப்பு ஆடைகளை அணிந்து கொண்டு வருவார்கள். நாட்டு காத்திருக்கும் லட்சக்கணக்கான ரசிகர்களோ அந்த மறைக்கப்பட்ட செய்தியை புரிந்து கொள்ள போராடிக் கொண்டிருப்போம். G T A six காலதாமதமும் அப்படிப்பட்ட ஒரு தருணம். இது வெறும் ஆறு மாதங்கள் அல்ல, ஒரு தசாப்த காலமாக நாம் வைத்திருந்த பொறுமையின் கடைசி சுள்ளியும் உடைந்து போனதுதான் இந்த அறிவிப்பு. விளையாட்டுக்கு இன்னும் அதிக பாலிஷ் தேவை என்றும், நாங்கள் விரும்பும் தரத்தை கொடுக்கத்தான் இந்த தாமதம் என்றும் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் அந்த பாலிஷ் என்ற வார்த்தை இன்று சாம்பல் போல கசக்கிறது. ஏனென்றால் இந்த தாமத அறிவிப்பு வெளியாகும் சில நாட்களுக்கு முன் அந்த பாலிஷ் வேலையை செய்த கைகள், அந்த பிழைகளை சரி செய்த மூளைகள், இந்த ஸ்டூடியோவின் புகழுக்கு காரணமான மூத்த ஊழியர்கள், அவர்கள் திடீரென நீக்கப்பட்டார்கள். வேலையை விட்டு நீக்கப்பட்டார்கள். எந்த தொடர்பும் இல்லை என்று எங்களிடம் சொல்கிறார்கள். இது ஒரு ஜிடிஏ கதையில் நடக்கும் சரியான குற்றத்தைப் போல இருக்கிறது. உழைப்பாளர்கள் தங்கள் உரிமைகளைப் பற்றி பேச துணிந்ததற்காக அவர்களை பழிவாங்கும் ஒரு நிறுவனம். முப்பதுக்கும் மேற்பட்ட அனுபவமிக்கவர்களை நீக்கிவிட்டு சில நாட்களில் ஆறு மாத காலதாமதத்தை அறிவிப்பது இது ஒரு எதேச்சையான நிகழ்வல்ல Rockstar. விளைவு என்ன இருக்கும் என்று நீங்கள் நினைக்கவில்லை. இந்த காலதாமதம் அந்த நீக்கங்களின் நேரடி விளைவுதான். அது ஒரு கண்ணுக்கு தெரியாத உள்நாட்டுப் போரின் வெளிப்படையான காயம். அது ஒரு கண்ணுக்கு தெரியாத உள்நாட்டுப் போரின் வெளிப்படையான காயம். நாங்கள் விளையாட்டை விளையாடுபவர்கள் தரத்தின் மதிப்பை அறிவோம். ஆனால் பாலிஷ் என்பது கலை தரத்திலிருந்து விலகி ஒரு சந்தேகத்துக்குரிய கேடயமாக மாறும் ஒரு புள்ளி வருகிறது. ராக்ஸ்டார்வும் அதன் தாய் நிறுவனமும் ஒரு தொழிற்சங்கம் உருவாவதை தடுப்பதற்கே அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். இதுவே உணர்வுபூர்வமான பெரிய துரோகம். அந்த ஊழியர்கள் தங்கள் முழு வாழ்க்கையையும் ஜிடிஏ என்ற புகழுக்காக அர்ப்பணித்தவர்கள். அவர்கள் நீக்கப்பட்டதால் ஜிடிஏ சிக்ஸில் தெரியும் எவ்வொரு மின்னும் கட்டிடமும் ஒரு நிழலை கொண்டிருக்கும். அது பணிநீக்கம் செய்யப்பட்டு வெளியேற்றப்பட்ட ஒரு உழைப்பாளியின் ஆவியாக இருக்கும். நவம்பர் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற வெளியீட்டு தேதி ஒரு வெற்றியின் சின்னமாக இல்லாமல் நிறுவன அதிகாரத்தின் மோனுமெண்டாக நிற்கிறது. ஆம், ஏஏஏ விளையாட்டுகளின் உலகில் தரத்தை தேடுவதற்கான விலையை எப்போதும் உருவாக்கியவர்களே கொடுக்கிறார்கள். இறுதியான தொனி.
நீளுமோ? காலங்கள் நரைத்தாலும் நரைப்படியாத நிலை சேருமா? நேசங்கள் குறுகாமல் தினமருகாமல் தொடருமா? ஏகாந்தம் நெருங்காமல் நிழல் துறையோகல் உனை கூடுவேன். நெஞ்சாந்த அலையாக உன்னை பிரியாமல் தொடர்வேன். காதல் பேச்சு காணாமல் போகுமோ? நீய மூச்சு சந்தேகம் தீருமோ? புரியாமல் தவித்தேனோ அன்பே அலே. பூவளோ யாவளோ பூவளோ துகுமயோ காதமோ காமோ வழி நீளுமோ நீளுமோ? தடலாதரகமே இல்லாத உலாவுதே இதுவாயி நிராணமே கொதி நீராய் தள்ளாடுதே. புரியாமல் தவித்தேனோ அன்பே அலையே. யாவளோ யாவளோ உயிர் தூவளோ தூவளோ தாகமோ தாகமோ வழி நீளுமோ நீளமோ.
கொஞ்சம் கொல்லையா வைக்கிறியே, உன் படிவா ஒரு உன்னதமா நாதா பார்க்காவது டிராப். ஒரு உண்மை சொல்லவா, சாரி கொஞ்சம் சொல்லறமா, எனக்கு சொத்து பார்த்து வந்தா மாட்டிடுறவோம் பாடலனா மாசம் மாசம் காட்டுற சந்தா ஓரதமா பதிகவா பத்த போறோம் திட்டிக்காவா இருக்காத உதையில உதையில ஒரு வாட்டி சந்திகாமா மயங்காட்டி தாண்டிகாமா தயங்காதே நெட்டை நெட்டையில சாகும் நேரத்தில் புலம்பி அழுகாத பூஜா ஆடத்தில் அப்பாவி ஆடதுள்ள வரும் கோலத்தில் நேர்மா பாதா தாதை நம்ம காலத்தில் கண்ணியம் இல்ல நிலாவசவ பாக்கும் தஞ்சாவூர் காரி மானசரண்டாகி வரவக்கில்லை என்பா கருவாக்கும் பாப்பாலி லாரி பாஷா கை பாடு கவுதே நல்லா Monica, my dear Monica, love you Monica, baby ma Monica, கிச்சு கிச்சு மா சிக்கி கிச்சு மா Monica, love you Monica, baby ma Monica, கிச்சு கிச்சு மா பாத்தி கிச்சு மா சு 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 மா சும்மா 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 சு தாக்கு சு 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 சும்மா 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 சு பா பா ஓடு ஓடு சு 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 சு. அட வாங்க Monica, Monica, my dear லகா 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 மோனிகா, சும்மா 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 மோனிகா, my dear தாக்கு.
மோனிகா லூசி ஏரங்கி வந்தாச்சு, கடலை கொந்தளிக்கும் சுனாமியே உண்டாச்சு. மோனிகா லூசி ஏத்திட்ட ஆற்றல் தலைய சுத்த வைக்கும் சூறாவளி பொன்னாச்சு.
பட்டுன்னு பார்த்தாலே துடிப்பு இன்னும் உடம்பு கொடுவா மீனெல்லாம் கூத்தாடுமே. இரவா கலராகும் ஜிலேபி லேடி நாடும் நான் தோட்டா இனிதாகுமே. On chorus Monica, my dear Monica, love you Monica, baby ma Monica, kichi kichi ma, siki kichi ma, Monica. Love you Monica, baby ma Monica, kichi kichi ma.
கிளியே கிளியே கிளியக்கா, கிழிஞ்சு போச்சு உசுரக்கா. குயிலே குயிலே குயிலக்கா, கூச்சல் போட்டும் உடம்புக்கா. முத்தம் கவுங்க முத்தம் சிவுங்க வெக்கம் மோங்குதே, மச்சம் இருங்க உச்சம் ஒருங்க உச்சம் சொல்றங்குதே. கிளியே கிளியே கிளியக்கா குயிலே குயிலே ஏ குயிலக்கா குயிலே கிளியே ஏ கிளியக்கா குயிலே குயிலே ஏ குயிலக்கா கிளியே கிளியே கிளியக்கா கிழிஞ்சு போச்சு உசுரக்கா. குயிலே குயிலே குயிலக்கா கூச்சல் போடும் உடம்பக்கா. நரியா நீ சுடலா நான் மூழ்கி பாப்போம் அடி. கிளையான அணிலா நீ ஆடி தீர்ப்போமடா. விட்டு கொடு விட்டு கொடு பக்கத்துல விட்டு சுட்டு கொடு. எட்டி படு கிண்ணம் எட்டி படு மூச்சு விட்டா மட்டும் ஒட்டி படு. முச்சம் துறங்க உச்சம் மடுங்க சொச்சம் நான் சொல்லுதே. கிளியே கிளியே கிளியக்கா கிழிஞ்சு போச்சு உசுரக்கா. குயிலே கிளியே கிளியக்கா கூச்சல் போடும் உடம்புக்கா. மூணானா ஆராணி அடித்து போனடா நீ நான் ராணி எழுதி போனடி. தொட்டுக்கடா தொட்டு தொட்டுக்கடா அங்கத்தில அங்கம் விட்டுக்கடா. ஒட்டிக்கடி ஒட்டி ஒட்டி ஒட்டிக்கடி உள்ளுக்குள்ள என்ன தொட்டுக்கடி. முத்தம் கவுங்க முத்தம் சிவுங்க ஏக்கம் மகங்குதே. கிளியே கிளியே கிளியக்கா கிழிஞ்சு போச்சு உசுரக்கா. குயிலே கிளியே குயிலக்கா கூச்சல் போடும் உடம்புக்கா. முத்தம் கவுங்க முத்தம் சிவுங்க ஏக்கம் மகங்குதே. முச்சம் திருங்க உச்சம் முழுங்க சொச்சம் சரங்குதே. கிளியே கிளியே கிளியக்கா குயிலே குயிலே ஏ குயிலக்கா குயிலே கிளியே ஏ கிளியக்கா குயிலே குயிலே ஏ குயிலக்கா. கிளியே கிளியே கிளியக்கா கிழிஞ்சு போச்சு உசுரக்கா. குயிலே கிளியே கிளியக்கா கூச்சல் போடும் உடம்புக்கா.